ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இது ஒரு பாக்ஸ்லேயாக வச்சிருக்கு. ஆனால் ஒரிஜினல் பூ, சரியா? இன்னும் பார்த்துடுங்க, இதில் இந்த மண் மண் போட்டிருக்காங்க, எல்லாம் சின்ன சின்ன கல். அது வந்து மேலே வந்து இந்த மாடலுக்கு வேண்டி வச்சிருக்கிறது அல்லாமல் இது ஒரிஜினல். என்ன பாருங்க, கண்டேலா? ஒரிஜினல் ஆகும். பூவை பற்றியெல்லாம் என்ன அழகான கலர் பூ வந்திருக்கு. அதுக்கு அடுத்துல இது ஒரு முள் பூ, முள் செடி, அது ஒரு பூ வச்சிருக்கு. நான் இது ஒன்று பற்றியெல்லாம். அதுக்கடுத்து இது இது இதுவும் ஒரிஜினல் முள், சரியா? இது வந்து சும்மா ஸ்டைலுக்கு வேண்டி வச்சிருக்கு. இது மட்டும் சும்மா வச்சிருக்கிறது. ஐயோ, முள்ளு குத்திரும், சரியா? அப்போ இந்த பூ பற்றியெல்லாம் இது இந்த மாதிரி கள்ளி நம்ம வீட்டில் உண்டு, க ஊர் பக்கத்தில் கள்ளிப்பூ உண்டு. ஆனால் இது வித்தியாசமானதாகும். அதுக்கு கிட்ட ரெண்டு சின்னதாக, ரெண்டு மூணு சின்னதாட்டு வந்திருக்கு. என்ன அழகாக இருக்குல்ல பூ, பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? பிடிச்சிருந்தேன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்ன ஃப்ரெண்ட்ஸ்? ஆனால் இதில் டெய்லி கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி விடணும்.